Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா பருப்பு கீரை கடையெல்லாம் எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு அந்த பருப்பு தண்ணியை நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் பருப்பு எடுத்து ஒரு மூணு விசில் வச்சுருக்கேங்க மஞ்சத்தூள் போட்டு. இப்போ இந்த தண்ணியில் நம்ம பருப்பு கீரை ஒரு கட்டு எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். இது நல்லா வேகட்டும். இது கூடவே ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பாருங்க, இது கூடவே நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேங்க. இது காரமே பச்சை மிளகாயும் வரமிளகாயும் தாங்க தாளிக்கிறது தான். அவ்வளோதான். பருப்பு நல்லா வேகட்டும். இது நல்லா வேகட்டுங்க. இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. கீரை வெந்துருச்சு, அந்த சைடு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிச்சு விட்டுடலாங்க. அதுக்கு இப்போ பவுல் வச்சுக்கிட்டேன். இது நல்லா காயிட்டும், தாளிச்சு விட்டுடலாம். பாருங்க, மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் ஊற்றிருக்கேங்க. கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த ஆயில் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. பாருங்க, ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கிறேன். கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். நல்லா சொ அஞ்சலி பெட்டி ஸ்பூனில் சொல்கிறேங்க. இது நல்லா பொரியணும். பொரியத்துக்குள்ளேயே பெருங்காயம் ஒரே ஒரு சிட்டிகை போட்டுக்கிறேன், ஜீரணத்துக்கு பருப்பு போடுறதுனால. இது நல்லா வதங்கட்டும், பொரியட்டும். பாருங்கள், பெருங்காயம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். வரமிளகாய் ஒரு அஞ்சாறு வெங்க மிளகாயை விதைய எடுத்து போட்டுருக்கேங்க. இது நல்லா வதங்கட்டும் ஆயிலில். இந்த அளவுக்கு வதங்கி கொஞ்சம் மணம் வரணுங்க, அந்த பூண்டோட மணம். மண் சட்டியில் செஞ்சால் தான் நல்லா இருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதையும் நல்லா போட்டு வதக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். நான் எதுலேயுமே உப்பு போடல, இப்போ தான் போடுறேங்க. கீரையில் உப்பு போட்டிங்கன்னா கசப்பு தன்மை இருக்கும், அதனால் எப்போ உப்பு போடக்கூடாது. இது வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ரெண்டு தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன், போட்டுக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக செய்கிறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள், ஆல்ரெடி பருப்புலையும் போட்டிருக்கோம். நல்லா வதக்கோங்க. தக்காளி நல்லா குழைய வதங்கணும். இது கூடவே கறி லீஃபு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாசமே இருக்கக்கூடாதுங்க நமக்கு. ஒரு நிமிஷம் வதங்கிட்டு பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் பருப்பு எடுத்து வச்சிருக்கலங்க, போட்டுக்கிறேன். இதுக்கு பருப்பு கம்மியாக இருந்தால் போதும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க கீரையும் போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அவ்வளோதாங்க, கொதிச்சிருச்சுன்னு ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான ஒரு பருப்பு கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Instagram page, Facebook page follow பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.